சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், தினசரி ஒரு கட்டுரைகள் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு இந்த பிரிண்ட் இணையதளத்துல ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதுல வந்து DK Singh கட்டுரையாளர் அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது என்னன்னா, பாஜகவிற்குள் அதிருப்திகளும் மாற்று கருத்துக்களும் எதிர்குரல்களும் எழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவருடைய கட்டுரையில அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. முதல்ல இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜக ஒரு கட்டுக்கோப்பான கட்சிங்கிற பிம்பம் வெளியில இருக்குது. அப்படி இருக்கும்போது உள்ளுக்குள்ள இந்த மாதிரியான மாற்று கருத்துக்கள், அதுவும் பிரதமராக மூன்றாவது முறையாக Modi பதவியேற்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு கருத்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சமீப காலத்துல நடந்த சில நிகழ்வுகளை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. கடந்த 10 ஆண்டுகளாக அதிகாரத்தின் உச்சியில பிரதமர் நரேந்திர Modi யும் அமித்ஷாவும் கட்சி நடவடிக்கைகளை எப்படி நடத்திட்டு போனாங்க. ஆனா இந்த ஒரு 10-15 நாட்கள்ல 2 வாரங்களுக்குள்ளாக அந்த கட்சிக்குள்ள என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு அதுல சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் அப்படியே ஜனநாயகத்தினுடைய அறிகுறிகள் பாஜகவுக்குள் வந்துவிட்டன, இனி அது அப்படியே எவால்வ் ஆகி இன்னொரு காங்கிரஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். அதனால அவர் வந்து ஜனநாயக அறிகுறிகள் பாஜகவுக்குள்ள தெரியுது, அதுக்குள்ள அந்த ஒற்றை அதிகார குவியல் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு அந்த கட்டுரையில் அவர் சொல்றாரு, DK Singh சொல்றாரு.
ம்.
அந்த அளவுக்கு நிலைமைகள் மாறும் அப்படின்னு நான் நினைக்கல.
ம். எதனால சார்?
அதாவது ஒப்பீட்டளவுல கடந்த 10 ஆண்டுகள்ல நரேந்திர Modi யும் அமித்ஷாவும் கட்சியினரை எப்படி நடத்தினார்கள், கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விவகாரங்களையாக இருக்கட்டும், அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில இருந்ததுன்னு ஒப்பிடும் போது இப்போ அவங்க வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுல அந்த கருத்தை, அந்த கட்டுரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
ஏன்னா முன்னால என்ன நடந்தது, ஹைகமாண்டு தான் எல்லாம் முடிவு செய்யும். அமித்ஷா Modi ங்கிற இருவர் முடிவு செய்யறது தான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முடிவாகும். கிட்டத்தட்ட ஹைகமாண்ட் முடிவு செய்யும்னு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மாநில தலைமைகள் சொல்ற மாதிரியான அதே நிலைமை தான் BJP லையும் இருந்தது.
ம்.
மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை மாற்றினார்கள், புதிய புதிய அமைச்சர்களை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவங்க செஞ்சாங்க. அவங்களுடைய அதிகாரம் தான் உச்சமாக இருந்தது. இப்போ அதே மாதிரி செயல்படுவாங்களா அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து முன்னால மாதிரி குனிந்த தலையோடு அவர்களை அணுகுவதில்லை, வணங்கிய கைகளோடு அப்படியே நிற்பதில்லை.
அவங்கள பார்த்தா வணக்கம் சொல்லிட்டு தலையை தாழ்த்திக்கிறாங்க, பார்வையை தாழ்த்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
அவங்க தங்களுடைய கால்களை மண்ணில் ஊன்றி தங்களுடைய பொசிஷனை அசர்டைன் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க, அசெட் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிடுறாரு.
ம். ம்.
அதை Modi யும் அமித்ஷாவும் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும்.
ம்.
இப்பவே வந்து அதை முழுமையாக அவற்றை ஏற்றுக்கொண்ட ஒரு ஜனநாயக பண்பு உள்ள கட்சியாக அதை மாத்திட்டாங்கன்னு இப்போதே சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு முடிவுகளுக்கு பிறகு RSS ஓடு மோதல் வந்ததாக, அதாவது RSS தலைவர்கள் விமர்சனம் பண்ணதை பார்த்தோம். அதற்கப்புறம் இப்போ நிதின் கட்கரி ஆகட்டும், அதே மாதிரி இந்த கட்டுரையில குறிப்பிட்ட அளவுக்கு சிவராஜ் சிங் சௌகானை குறிப்பிட்டு கட்டுரையாளர் சொல்றாரு. அவர் வந்து பதவியேற்றது பிறகு எம்பியா அங்க பதவி ஏற்றதுக்கு, அமைச்சராக பதவியேற்றதுக்கு அப்புறம் அங்கிருந்து போபாலுக்கு அவர் ட்ரெயின்லேயே வந்தாரு, அவர் ஒரு ரோட் ஷோ நடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாகத்தானே படுது. இதெல்லாம் அவ்வளோ பெரிய குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் சிவராஜ் சிங் உடைய சௌகானுடைய அந்த நடவடிக்கை என்பது பாஜகவில் ஒரு ஒரு ஜனநாயகத்துக்கான அறிகுறி தெரிவதாக அவர் குறிப்பிட அளவுக்கு இது பெரிய விஷயமா என்ன சார்?
மாநில தலைவர்கள், மாநில முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் தங்களுடைய மாநிலங்கள்ல இந்த மாதிரி மாபெரும் ஷோஸ் வந்து நடத்துவாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விதான். அந்த மாதிரி தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய பழைய தலைவர்களை கூட இந்த 2023 சட்டப்பேரவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் Modi ஷா தலைமை எப்படி நடத்தினாங்கிறத பார்த்தோம்.
ம்.
ராஜஸ்தான்ல வெற்றி பெற்றதுக்கு பிறகு வசுந்தரா ராஜா சிந்தியாவை முதலமைச்சராக்கல. மத்திய பிரதேஷ்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றதற்கு பிறகு சிவராஜ் சிங் சௌகான ஆட்சியின் தொடர்ச்சி, அவர்தான் PM, அவருடைய ஆட்சிக்கு மேலதான் மக்களுடைய தீர்ப்பை கோரினோம், மக்கள் அபரிதமான வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள், அப்ப அவரே தொடரட்டும் அப்படின்னு அவரை மீண்டும் ஆட்சியை தொடர அனுமதிக்கல. சத்தீஸ்கர்ல ரமன் சிங்கையும் பழைய முதலமைச்சர் தொடர்ந்து 3 முறை இருந்திருக்கிறாரு, அவரை அனுமதிக்கல. ஆக அந்த 3 தலைவர்களையும் வாஜ்பாய் காலத்து தலைவர்கள் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு முடிச்சுதான் வச்சிருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இந்த தேர்தலை நீங்க பார்க்கணும். சிவராஜ் சிங் சௌஹான் 8 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறுகிறார், மாபெரும் வெற்றி பெறுகிறார். ஆனா யாருடைய பெயரால் இந்த ஆட்சி அமைந்திருக்கிறதோ, யாருடைய பெயரால் பாஜகவுக்கு India முழுக்க வெற்றி கிடைச்சிருக்குதோ, அவர் 1 லட்சம் ஓட்டுல, அந்த 1 லட்சம் கொஞ்சம் ஓட்டுல தான் வெற்றி பெறுகிறார்.
ம்.
பழைய 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல கூட வெற்றி பெறவில்லை. இந்த 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு ஏராளமான பாப்புலாரிட்டிக்கு பிறகு, India வில் மட்டுமல்லாமல் உலக அளவுல பாப்புலாரிட்டி பெற்றதற்கு பிறகு அந்த அவருடைய மார்ஜின் குறையுது. ஆனா உள்ளூர்காரர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிவராஜ் சிங் சௌகானுடைய மார்ஜின் அதிகமாக இருக்கு. அத இவ்வளவுக்கு பிறகு அவரை மத்திய பிரதேசல வச்சு வைக்க முடியாது அப்படின்னு அவரை டெல்லி கூட்டு வராங்க. எம்பியா டிக்கெட் கொடுக்குறாங்க. எம்பியா பயங்கரமா ஜெயிக்கிறாரு, அமைச்சராக்குறாங்க. அவ்வளவு சீனியர் அமைச்சரை
ம்.
கேபினெட் கமிட்டி மாதிரியான பொசிஷனுக்கு தூக்கி வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அது பழைய மாதிரி அவங்களுக்குள்ளதான் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங் அப்படிங்கிற அமித்ஷா, பிரதமர் நரேந்திர Modi ங்கிற அந்த மாதிரியான ஒரு 5 பேர், பழைய 5 பேரோடைய தான் அது தொடருது.
ம்.
அந்த ரெகக்னிஷனும் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ட்ரெயின்ல, அது ஒரு பாப்புலாரிட்டி ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம் எல்லாரும்.
ம்.
அப்படி போய் தன்னுடைய இருப்பை அவர் உலகத்துக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி தான். அவர் போபால் இறங்கினதுக்கு அப்புறம் மாபெரும் வரவேற்பு, ஒரு தன்னிகரற்ற தலைவராக அவருக்கு மத்திய பிரதேசத்துக்குள்ள ஒரு இமேஜ் கிடைக்குது. அது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே நாடு ஒரே தலைவர் அப்படின்னு Modi யை மட்டுமே முன்னிறுத்தி இருந்த ஒரு சூழல்ல அந்த புறக்கணிக்கப்பட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க கர்நாடகால எடியூரப்பா, வசுந்தரா ராஜே சிந்தியா, ரமன் சிங், சௌஹான் போன்றவர்கள் வந்து தங்களுடைய இருப்பை உணர்த்துவதற்கான பணிகளையும் செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம். ம்.
அதுதான் அந்த கட்டுரை குறிப்பிடுகிறது. பட் அதுக்கு என்ன எஃபெக்ட், பெரிய அளவுல கட்சிக்குள்ள எஃபெக்ட் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு. அதை எப்படிங்கிறத நம்ம இப்பவே சொல்ல முடியாதுதான்.
ம். இப்போ சிவராஜ் சிங் சௌகானுடைய வளர்ச்சி என்பது Modi க்கும் அமித்ஷாவிற்கும் தலைவலியாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவது தலைவலியாக இருக்குன்னு அதற்கு ஓவராக ஒரு பில்டப் கொடுக்க முடியுமான்னு தெரியல.
ஓகே.
இதை செரித்து கொண்டு அவர்கள் வந்து அவரை திரும்பவும் எப்படி பழைய நிலைமைக்குள்ள கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அல்லது ஓவராலா இப்போ அந்த கட்டுரையில சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்ந்து காற்று திசை மாறி அடிக்குதாங்கிறதையும் பார்க்கணும்.
ம்.
நீங்க குறிப்பிட்ட விஷயங்கள் இந்த கட்டுரைக்குள்ள குறிப்பிடப்படவில்லை, ஆனா நீங்க அதை குறிப்பிட்டீங்க. RSSும் ஆர்கனைசரும் அடுத்தாப்புல இந்திரேஷ்குமார்ங்கிற மாதிரி தலைவர்களும் பேசியது வந்து ஒரு வெளிப்படையான விமர்சனமாக இருந்தது.
ம்.
அதுவும் it will have its own effect on cadres அப்படின்னு தான் தோணுது.
ம்.
இன்னொன்னு வந்து நிதின் கட்கரி வந்து முக்கியமான தலைவராக அறியப்படக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா Modi இல்லை அப்படின்னா நிதின் கட்கரி அப்படிங்கிற இடத்துல வைத்து பார்க்கப்படக்கூடிய ஒருத்தர். இப்போ அவர் வந்து இப்பவும் சைலண்டா தான் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரால தேவேந்திர பட்னவிஸ் அவங்களும் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. இப்போ முக்கியமான தலைவர்கள் பலரையும் நீங்கள் குறிப்பிட்டு சொன்னது மாதிரி கேபினெட்ல முக்கியமான பொறுப்புகள்ல இவர்கள் யாருமே கொண்டு வரப்படவில்லை. அப்ப இந்த சமிக்கைகள் எல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
நீங்க சொன்ன ரெண்டு பேரும் மகாராஷ்டிரா தலைவர்கள், கரெக்டு. மகாராஷ்டிரால இந்த முறை அவங்களுக்கு 9 சீட்டு தான் பாஜகவுக்கு கிடைச்சது, 7 சீட்டு சிவசேனை கிடைச்சது, 1 சீட்டு அஜித் பவாருக்கு கிடைச்சது. 9 7 16 1 17, மீதி 35 இடங்கள் அந்த கூட்டணிக்கு கிடைச்சிருக்குது, அல்லது பாஜக கூட்டணிக்கு கிடைக்கல.
ம்.
42 இடங்கள்ல இவங்களுக்கு இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு, 9 7 16 1 17 தான் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் மகாராஷ்டிரா லீடர்ஸ் வந்து சரியல்ல அப்படின்னு தான் கட்சி நினைக்கும்.
ம்.
எல்லா மாநிலங்கள்லையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi யை முன்னிட்டு தான் முன்வைத்து தான் வாக்குகளை சேகரிக்கிறார்கள். அதனால வந்த வாக்குகள் எல்லாமே Modi க்கானது அல்லது Modi எதிர்ப்புக்கானது அப்படின்னு புரிதல் ஒரு வகை.
ம்.
ஆனா மகாராஷ்டிரால அதை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு நிதின் கட்கரிக்கும் ஃபட்னாவிஸுக்கும் தானே இருக்கு.
தேவேந்திர பட்னவிஸ். ம்.
ஆனா அவங்க வாங்கி கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரலாம். அதனால இந்த முறை நிதின் கட்கரிய பார்ட்டி வேலைகளை மகாராஷ்டிரால பாருங்கன்னு ஒரு வேலை விட்டா கூட விட்டுருப்பாங்க.
ம்.
ஆனா அதை RSS விரும்பவில்லைங்கிறதுனால பெயருக்கு அமைச்சராக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள்ல எழுதுறாங்க. அது அப்படித்தானா தெரியல. ஆனா இன்னொரு விஷயம், பதவி ஏற்கும் போதே தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து எனக்கு டிப்டி சிஎம் ஆக இருக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னாரு.
Yes sir.
அதுக்கப்புறம் தான் வந்து அமித்ஷாவோட பேசினதுக்கு அப்புறம் அவர் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார் அந்த பொறுப்பை ஏற்பதற்குங்கிற மாதிரி இமேஜ் அந்த சமயத்துல வந்தது.
ம்.
இப்பவும் அதே மாதிரி அவர் வந்து தன்னை வெளிப்படுத்துகிறார். அதாவது இந்த தேர்தல் தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், என்னை வந்து பதவியிலிருந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்து விடுங்கள், நான் கட்சி பணி தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நேரடியாக அந்த இரண்டு தலைவர்களிடமும் இதை பற்றி பேசாம பிரஸ் மீட்ல வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசலை ஓப்பனாக சொல்ல முடியுமா ஒருவரால, பழைய நாட்களாக இருந்தால்
ம்.
அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதை டி.கே. சிங் சுட்டி காட்டுறாரு. ஆனா ஃபட்னாவிஸ் வந்து அதை வெளிப்படுத்துகிறார், அதையும் சொல்றாரு. அது போக நீங்க நிதின் கட்கரி பெரிய தலைவர்னு நீங்க சொன்னீங்க, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அதை அப்படி அவரை அப்படி நடத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வி இப்ப கடைசியில இப்போ தேர்தலுக்கு பிறகு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற குழு தலைவராக Modi தேர்ந்தெடுக்கப்படும் போது மேடையில் இருந்தவர்களை பார்த்தால் தெரியும்.
ம்.
பிரதமர் இருந்தாரு, அவர் வந்து தலைவர், நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதனால அவர் அந்த மேடையில இருப்பது ஓகே. ரெண்டாவது ஜேபி நட்டா இருக்காரு, ரைட். அவர் கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார், ரைட்டு.
தலைவர். ம்.
அவர் இருப்பதை புரிந்து கொள்ள முடியுது. அதற்கு பிறகு ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் இருந்தாங்க.
Yes sir.
அந்த ஆர்டர் வந்து பிரைம் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அமித்ஷாங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை அந்த மேடை சுட்டி காட்டுகிறது.
ம்.
அப்படியே கட்சி தலைவராக இருக்கிறதுனால நட்டாவும் இருக்கிறாரு.
ம்.
நிதின் கட்காரி எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் போல் எதிர்வரிசையில எல்லாருடைய நாற்காலியில அரங்கத்துக்குள்ளதான் அமர்ந்திருந்தார்.
ம்.
இப்படி அவர்கள் நடத்துனாங்க அப்படிங்கிறதுல ஒண்ணு. இதுல கட்டுரைக்குள்ள அவர் ஏன் இடம் பெறுகிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த நீட்டு குளறுபடிகளுக்கு தேஜஸ்வி யாதவை குறை சொல்லி பீகார் துணை முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு.
ம்.
அந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய டிராவலர்ஸ் பங்களால தேஜஸ்வி யாதவுக்கு வேண்டிய நபர் ஒருவர் வந்து இன்னொரு இந்த நீட்டு குழு தேர்வு முகமை சார்ந்த ஒரு அதிகாரியை சந்தித்தார் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருந்தாரு தேஜஸ்வி யாதவ் மேல சார்ஜ் போட்டு.
ம். ம்.
அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்த்துட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம் NHAI, national highways department, நெடுஞ்சாலைத்துறை அப்படி பேசாம இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்க அப்படி பேசாம இல்லை. நெடுஞ்சாலைத்துறைக்கு பாட்னால டிராவலர்ஸ் பங்களாவே கிடையாது அப்படின்னு, அரசினர் விடுதியே கிடையாது அப்படின்னு ஒற்றை அடியாக அடிச்சுட்டாங்க.
ம்.
அந்த deputy CM, Bihar deputy CM வாய்க்கு வந்தபடி தேஜஸ்வி யாதவை குற்றம் சாட்டினார் என்பதை சொல்லாமல் சொல்லி அடிச்சிட்டாரு.
ம்.
இது வந்து இது இந்த டிஃபையன்ஸ்ன்னு சொல்றாங்க. இதைத்தான் அரசினுடைய ஆட்சி தலைமையினுடைய அதிகாரத்தை மறுத்து உண்மையை வெளியில சொல்றது அப்படிங்கிற நிலைக்கு நிதின் கட்கரி வந்ததை தான் இது காட்டுதுன்னு டி.கே.
ஆ. ம்.
சிங் குறிப்பிடுகிறார்.
ம்.
பட்னாவிஸும் என்னை விடுவிச்சிருங்கிறத பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்ததும் அவங்களுக்கு இரிட்டேஷனை கொடுக்கும், எரிச்சலை கொடுக்கும். ஆனா இப்போ ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அ அ மகாராஷ்டிரா பேசியிருந்தோம். அதே மாரி சிவராஜ் சிங் சௌகான் இது. இன்னொன்னு யூபியில வந்து யோகி ஆதித்யநாத் அவங்க வேலை செய்யல தேர்தல் போது அப்படிங்கிறது இதற்கு முன்பு நம்ம ஒரு முறை பேசியிருக்கிறோம். Tamilnadu டிலையும் உட்கட்சி பூசல் என்பது வந்திருக்குது. அதுவும் கூட இப்போ ஓரளவு சமரசமாகிட்டதா சொல்லப்பட்டாலும் அது வெளிப்படையாக தெரியுது உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த பாஜகவிற்குள் நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள், இந்த செயல்பாடுகள் எல்லாமே அமித்ஷாவுக்கும் அதே மாதிரி Modi க்கும் இதை டேக்கிள் பண்ண முடியுமா? இல்ல இது ஜனநாயகமான நடவடிக்கை அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிடுவதை போல அதை அப்படியே எடுத்துக்கலாமா?
அதான் வெற்றிக்கு 1000 அப்பாக்கள், தோல்விக்கு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இது வெற்றி தான், இவங்களுக்கு அதிகாரம் தான்.
ம்.
ஆனா பழைய மாதிரியான ஒரு அபரிதமான வெற்றி இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாரும் லேஸ் லேசா அவர்களுக்கான ஒரு களத்தை தளத்தை உருவாக்கி கொள்வதற்கு முயற்சி செய்யறாங்க. இது அந்த நீங்க குறிப்பிட்ட மாநிலங்கள் தவிரவும் மாநிலங்கள்ல பிரச்சனைகள் இருக்கு.
எஸ்.
அஸ்ஸாம்ல வந்து சீஃப் மினிஸ்டர் ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை, அவர் அமித்ஷாவுக்கு உள்துறை அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு எதிரான குரல்களை BJP யில சேர்ந்த 2 எம்எல்ஏக்கள் எழுப்பி இருக்கிறாங்க.
ம்.
அதாவது அவர் முழு கவனத்தையும் காங்கிரஸ் தலைவர் கௌரவ் கோகாயை தோக்கடிக்கிறதுக்காக செலுத்தினாரு.
செலுத்தினார்.
ஆனாலும் காங்கிரஸ் லீடர் கௌரவ் கோகாய் ஜெயிச்சிட்டாரு. அதனால சீஃப் மினிஸ்டருடைய புகழுக்கு ஒரு களங்கம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அவங்க சொல்லல, அவங்க வந்து கோகாய பாராட்டுறாங்க, வாழ்த்து சொல்றாங்க. அதுல ஒருவர் வந்து முன்னாள் ஸ்டேட் BJP தலைவராக இருந்தவர் சித்தார்த்தா பட்டாச்சாரியா, அவர் வந்து கோகாய்க்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
ம்.
இது வந்து அரசியல்ல உங்களுக்கு கிடைத்த முடிசூட்டு விழா அப்படின்னு கோகாய பாராட்டுறாரு. ஆனா அவங்க எல்லாம் அந்த 2 பேர் மேலையும், அந்த ஒண்ணு மிர்னால் சைக்கியா அப்படிங்கிற BJP எம்எல்ஏ மேலையும் இந்த சித்தார்த்தா பட்டாச்சாரியா 2 பேரும் கோகாயை பாராட்டினதுக்கு ஏன் பாராட்டினீங்கன்னு கேட்கல, பாஜக மௌனமாக இருக்குது. சீஃப் மினிஸ்டர் இல்லாட்டா எல்லாத்துக்கும் ஒரு கருத்து சொல்லுவாரு, எகிரி அடிப்பாரு.
ம்.
ஆனா இந்த இதுல BJP has chosen to remain silent அப்படின்னு அந்த கட்டுரையாளர் குறிப்பிடுகிறார். அமைதியாக இருக்கிறாங்க.
Yes sir.
No action has been initiated against these MLAs அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இந்த எம்எல்ஏக்கள் மேல எந்த விதமான பார்ட்டி கட்சி நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும்.
எடுக்கல. ம்.
வெஸ்ட் பெங்கால்ல அந்த தொகுதியை மாத்தி கொடுத்து, அதாவது திலீப் கோஷ் வெஸ்ட் பெங்காலுடைய பாஜக முன்னாள் தலைவர், அவருக்கு வந்து அவர் ஜெயிச்ச தொகுதியை விட்டுட்டு அவருக்கு இன்னொரு புது தொகுதியில கொடுத்து அவரை இப்ப தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு அவர் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஜார்க்கண்ட்ல சீதா சோரன், அந்த முதல்வர் குடும்பத்து பெண், பெரிய ஹேமந்த் சோரனுடைய அண்ணன் மனைவின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து இப்பதான் BJP க்கு போனாங்க.
ம்.
இவரை கைது செய்ததற்கு பிறகு குடும்பத்துல அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கல, அந்த வாரிசு உரிமை அவங்களுக்கு வரலன்னு அவங்க வந்து BJP க்கு போனாங்க.
ம்.
அவங்க ஜார்க்கண்ட்ல கிடைத்த தோல்விகள் அனைத்துக்கும் கட்சி தலைவர்கள் தான் காரணம் அப்படின்னு பகிரங்கமாக ஒரு கால் கொடுக்கறாங்க.
காரணம். Yes sir. ம்.
எப்ப கொடுக்குறாங்க? 3 மாசத்துக்குள்ள அங்க இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள அங்க சட்டப்பேரவை தேர்தல் வருது.
பேரவை தேர்தல் வரப்போகுது. ம்.
அந்த நேரத்துல உள்ளுக்குள்ள இருந்து மாநில தலைவர்கள் தலைமைக்கு எதிரான குரலை அவங்க புதுசா கட்சியில போய் சேர்ந்தவங்க வந்து கொடுக்குறாங்க. அதனால அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ம்.
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அந்த மாநிலங்களுக்குள்ள எழக்கூடிய அதிருப்தியாக இருக்கலாம், அல்லது ஒன்றிய அரசுக்கே ஒரு உறுத்தல் உருவாக்கக்கூடிய அளவுக்கு உள்ளுக்குள்ள முட்டல்களும் மோதல்களும் இருக்கலாம் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இந்த கட்டுரையை படிக்கும்போது புரிந்து கொள்ள முடியுது. பட் கலகக்குரல்கள் எழும்ப தொடங்கிவிட்டன அப்படிங்கிற முடிவுக்கு வர முடியும்னு எனக்கு தோணல.
ஓகே.
இவர் கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயகத்திற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்குதுன்னு சொல்றாரு. அந்த கருத்தை நான் முழுமையாக ஏற்கல.
ம்.
பட் அந்த கடந்த 10 ஆண்டுகள்ல அவங்க எப்படி ஒரு இரும்பு பிடிக்குள்ள கட்சியை வச்சிருந்தாங்களோ, எதிர்கேள்வியே இல்லாமல் எப்படி வச்சிருந்தாங்களோ, அந்த மாதிரியான சூழல் இப்ப இல்லைங்கிற எண்ணம் மனிதர்களுக்கு வரும் அளவுக்கு கட்சிக்குள்ள நிகழ்வுகள் நடக்க தொடங்கி இருக்கின்றன என்ற அளவுக்கு இந்த கட்டுரையை புரிந்து கொள்ளலாம்.
மிக்க நன்றி சார். பல விஷயங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் மற்றொரு ஜென்டாக்ஸ் நிகழ்ச்சியில சந்திப்போம். மிக்க நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி ராம்.